அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பொருள் செயல் வகை kural எண் எழுநூற்றி அறுபது. ஒன் பொருள் காழ்ப்ப இயற்றியார்க்கு என் பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. ஒன் பொருள் என் பொருள், இது ரெண்டுக்கும் என்ன பொருள்? கடினமாக நேர்மையாக நிறைய பொருள் சம்பாதித்தவர்களுக்கு எளிய பொருள்களாகிய அறமும் இன்பமும் ஆகிய ஏனை இரண்டும் ஒருங்கே வந்து சேரும். For those who have earned the money in a fair and hard manner will get the virtue and the happiness easily. One பொருள் என் பொருள், உன் பொருள் இல்லை ஒன் பொருள். ஒன் பொருள்னா கடினமாக நேர்மையாக சம்பாதிக்கும் பொருள். என் பொருள்னா எளிமையாக கிடைக்கும் பொருள். கடினமாக நேர்மையாக சம்பாதிக்கும் பொருள் என்பது பணம், சொத்து. கடினமாக உழைக்க வேண்டும். இப்போ ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம்னு கணக்கு வச்சுக்கிட்டா பல அறிவியல் ஆராய்ச்சிகள் சொல்லியிருக்கு, ஆறு முதல் ஏழு மணி நேரங்கள் ஒரு மனிதன் தூங்கினால் போதும் அப்படிங்கிறது. அப்போ அந்த ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் தூங்கியது போக மீதி இருக்கிற நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம்? நம்ம குளிக்கிறதுக்கு, நம்ம சுய ஆரோக்கியத்துக்காக ஒரு ஒரு மணி நேரம் போதும் ஒரு நாளைக்கு. அப்போது எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு, மீதி பதினாறு மணி நேரம் இருக்குது. அந்த பதினாறு மணி நேரத்தை நம்ம எப்படி உபயோகப்படுத்துகிறோம்? நடைப்பயிற்சி போகிறோமா? யோகா செய்கிறோமா? பொருள் ஈட்டுவதற்காக எவ்வளோ நேரம் நம்ம செலவு செய்கிறோம்? அரசாங்க ஊழியராக இருந்தால் எட்டு மணி நேரம் சொல்கிறாங்க, ஒன்பது மணி நேரம் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் சொந்த விற்பனராக இருந்தால், வியாபார விற்பனராக, தொழில் முனைவோராக இருந்தால் அந்த நேரமெல்லாம் செல்லுபடியாகாதுங்க. ஒரு பத்து மணி நேரம் நீங்கள் எல்லாத்துக்கும் ஒதுக்கிட்டா கூட பதினான்கு மணி நேரம் நீங்கள் நிச்சயமாக உங்கள் தொழில் சார்ந்து வேலை செய்ய செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதை மார்க்கெட்டிங் பண்ணணும், வியாபார உக்தி விளம்பரம் பண்ணணும், கணக்கு வழக்கு பார்க்கணும், பணியாளர்களை நாம் ஒழுங்காக அவர்களுக்கு தயாரித்து வைக்க வேண்டும், பணியாளர்களை தேர்வு செய்ய வேண்டும், நம் பணியில் நம்மை நாம் மேம்படுத்திக் கொள்வதற்காக படிக்க வேண்டும், பல இடத்தில் போய் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் பண்ணும் பொழுது, வியாபார நுணுக்கெல்லாம் தெரிந்த பொழுது நமக்கு பொருள் ஈட்டுதல் சற்றே எளிதாக இருக்கும். கடுமையாக இடத்திலிருந்து எளிமையாக இருக்கும். அந்த எளிமையாக ஈட்டக்கூடிய பொருளையும் கடுமையாக உழைத்து ஈட்ட வேண்டும். அப்படி ஈட்டும் பொழுது அந்த பணம் நமக்கு நிறைய இருக்கும், நிறைய இருக்கணும். நம்மளால் வந்து ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்க முடியுது அப்படின்னா அடுத்த மாதம் அதனுடைய இலக்கை இன்னும் கொஞ்சம் உயர்த்திக்கிட்டே போகணும். நேர்மையாக சம்பாதிக்கிற நான் சொல்கிறேன். இந்த நேர்மையாக சம்பாதிக்கிற, அறத்தின்படி சம்பாதிக்கிற அந்த இலக்கை வந்து உயர்த்தி கொண்டே செல்ல வேண்டும். அப்படி நாம் நிறைய சம்பாதித்து நம்மிடம் பணம் இருக்கும் பொழுது நமக்கு எளிதாக எது இரண்டு வரும்? அறமும் இன்பமும் தானே வந்து சேரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். எப்படிங்க வரும்? நம்ம நேர்மையாக தான் பொருள் சம்பாதிக்கும் போது நம்ம நேர்மையாக தான் இருப்போம், நம்ம அறத்தின்படி தான் வாழ்வோம். எத்தனையோ பேர் ஒரு ரூபாய் லஞ்சம் வாங்கக்கூடாதுங்கிற ஒரு கொள்கையோடு அரசாங்க பணியில் இன்றும் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தெய்வங்கள், மனிதர்களே அல்ல. அந்த மாதிரி சில அமைச்சர்களும் இருக்கிறார்கள், அவர்களும் தெய்வங்கள். இப்படிப்பட்ட கொள்கை உள்ள நேர்மையான மனிதன் நிச்சயமாக அறத்தின்படி தான் வாழ்வான். அப்போ அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருள்லாம் என்ன செய்வாங்க? அவங்க இயலாதவர்களுக்கு கொடுப்பார்கள், ஏழைகளுக்கு கொடுப்பார்கள். குறிப்பாக தானம் செய்வது என்பதை விட பள்ளி, கல்லூரி, மருத்துவமனை போன்றவற்றையெல்லாம் ஆரம்பித்து தொடங்கி அதில் ஏழை பாழைகளுக்கு குறைந்த கட்டணத்தில் அது இலவசமாக சேவை வழங்கி கொண்டிருப்பார்கள். இதன் மூலம் பலர் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு அவர்கள் வித்திடுகிறார்கள். வெறுமே ஒரு ப பணத்தை கொடுக்கறதோ அல்லது உணவு கொடுக்கறதோ அன்றோட முடிந்து போயிடும். அதுவும் செய்யலாம், அது தவறுன்னு நான் சொல்லலை. ஆனால் இந்த மாதிரியான ஒரு முயற்சி செய்யும் பொழுது எதிர்கால சந்ததியிலேயே சிறப்பாக தன்னிடமுள்ள பணத்தை வைத்து நேர்மையாக அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அப்போ நிச்சயமாக அறம் செய்கிறார்கள், இன்பமும் கிடைக்கும். இதில் இன்பம் இருக்கிறனால தான் செய்கிறாங்க. ஐயோ என் பணம் போயிடுச்சுன்னு துன்பத்தோட தான் செய்வாங்க, நிச்சயமாக கிடையாது. ரோட்டரி என்ற ஒரு அமைப்பில் நான் உறுப்பினர். அதே போல் லயன், இன்னும் பல சேவை சங்கங்கள்லாம் இருக்குது. அதில் பல பேர் உறுப்பினர்களாக இருப்பீர்கள். இவங்களுக்கு ரெண்டு விதமான ஒரு ஒரு கட்டணம் உண்டுங்க. அந்த கட்டணம் என்னன்னா, சங்கத்துக்கு நாம் செலுத்த வேண்டிய நிலுவை நிலுவைத் தொகை. அது சில சங்கங்கள் பத்தாயிரம் இருக்கும், சில சங்கங்கள் ஐம்பதாயிரம் கூட இருக்கும். அந்த நிலுவைத் தொகை அது அந்த சங்கத்தினுடைய செலவுக்காக செலவிடப்படுகிறது. இது இல்லாமல் ரோட்டரி அறக்கட்டளை என்று ஒரு அமைப்பு இருக்கிறது. ரோட்டரி ஃபவுண்டேஷன் என்று பன்னாட்டு ரோட்டரி அறக்கட்டளை. அதுக்கு ரோட்டரியில் உறுப்பினராக உள்ளவரும் உறுப்பினராக இல்லாதவர்களும் நன்கொடைகள் கொடுக்கலாம். ரோட்டரியில் உறுப்பினராக இருக்கக்கூடிய ரொட்டேரியன்களுக்கு வந்து இது வாலண்டரி, அதாவது தன்னாக தானாக முன்வந்து கொடுக்கறதே ஒழிய கட்டாயம் கிடையாது. அப்படி கொடுக்கும் பொழுது அந்த பணம் எப்படி செலவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அரசாங்கத்தில் சாலை போடுறதுக்கோ இல்லை மற்றதுக்கோ நம்ம பணம் கொடுக்கும் பொழுது அதில் இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சார்ஜஸ் நிறையா போகும். நான் சொல்கிறது மற்ற சார்ஜஸ்லாம் இல்லை, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சார்ஜஸ் மட்டும் சொல்கிறேன். அது போக கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது விழுக்காடு தான் அந்த பணிக்காக செலவிடப்படுகிறது அப்படின்னு எங்கேயோ ஒரு குறிப்பெல்லாம் படித்தேன். ஆனால் ரோட்டரி அறக்கட்டளைக்கு நிதி கொடுக்கும் பொழுது தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு பணம் வந்து அந்த பயனாளிக்கு போய் சேருது. ஐந்து சதவீதம் மட்டும்தான் அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்ட்ங்கிற நிர்வாக செலவுக்கு போகுது. அப்போ இப்படி போகக்கூடிய அந்த ரோட்டரி அறக்கட்டளை மூலமாக என்னென்ன திட்டங்கள் செய்யப்படுகிறது? போலியோ ஒழிப்பு செஞ்சதில் முன்னெடுத்ததில் அந்த ரோட்டரி அறக்கட்டளை, பல அரசாங்க கல்லூரிகளுக்கு, பள்ளிகளுக்கு, மருத்துவமனைகளுக்கு கழிப்பறைகளையும் உபகரணங்களையும், மேசை நாற்காலி போன்ற பசங்க படிக்கிறதுக்கு பெஞ்ச் டெஸ்க்கு, கணினி போன்ற பலவற்றையும் வாங்கி கொடுத்துருக்கு. இ லேர்னிங் என்ற இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜி படியும் குழந்தைகளை, பள்ளி குழந்தைகளை கல்வி ஏற்பதற்காக இந்த முயற்சி வந்து செய்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி பலவிதமான நற்செயல்களை ரோட்டரி அறக்கட்டளை செய்யுது. இந்த ரோட்டரி அறக்கட்டளைக்கு நம்ம பணம் கொடுக்கும் பொழுது நம் பணம் நேர்மையாக செலவு செய்யப்படுகிறது. இங்கே உள்ளூரில் நம்ம செய்கிற செலவு வேற. இந்த மாதிரி செய்யும் பொழுது வெளிநாடுகளில், நம்மை விட மோசமாக உள்ள பல ஆப்பிரிக்க நாடுகளில், தற்போது இலங்கை போன்ற நாடுகளில் இந்த பணம் வந்து ரோட்டரி அறக்கட்டளை மூலமாக செலவு செய்யப்படுகிறது. அப்போ ஒரு அறச்செயலுக்கு பயன்படுத்தப்படுகிறது, அதன் மூலம் நமக்கு இன்பம் கிடைக்கிறது. அப்போ அது எப்படி செய்ய முடியும்? நம்மக்கிட்ட நிறைய பொருள் இருந்தால் தான். நான் வந்து நேர்மையாக பணியா நேர்மையாக தொழில் புரிகிற ஒரு கண் மருத்துவர், வரி கட்டிகிட்டு இருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே, இருபத்தஞ்சி லட்சத்துக்கு பக்கமாக வந்து ரோட்டரி அறக்கட்டளைக்கு நான் வந்து கொடுத்துருக்கேன், நன்கொடையாக கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி பலரும் கொடுத்துருக்காங்க. சில பேர் கோடி கோடியாலாம் கொடுத்துருக்காங்க. என் நண்பர்கள் பல பேர் சொல்லலாம். இங்கே எக்ஸல் காலேஜினுடைய நிறுவனர் திரு நடேசன் அவர்கள், ப்ரொஃபஸர் நடேசன் அவர்கள், வேலூரை சேர்ந்த குடியாத்தத்தை சேர்ந்த திரு ஜவஹர்லால் ஜெயின் அவர்கள், இந்த மாதிரி பல பேர்லாம் வந்து கோடிக்கணக்கில், பல கோடிக்கணக்கில் கொடுத்தவங்கெல்லாம் வந்து ரோட்டரி அறக்கட்டளை கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கொடுத்த அந்த பணத்தை நேர்மையாக ரோட்டரி அறக்கட்டளை செய்யும் பொழுது அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய இன்பமும் அந்த அறத்தின் பால் நாம் செலவு செய்யக்கூடிய அந்த ஒரு மகிழ்ச்சியும் பன்மடங்காக பெருகுதல்லவா? அது எப்படி செய்ய முடியும்? நம்மகிட்ட பொருள் நிறையா இருந்தால் தான் செய்ய முடியும். அப்போது நேர்மையான பொருளை கடினமாக உழைத்து நாம் சம்பாதித்து அதை நே தேவையானவர்களுக்கு கொடுக்கும் பொழுது நமக்கு அறமும் இன்பமும் ஒருங்கே வந்து சேரும் அப்படின்னு வள்ளுவர் அழகாக சொல்றாருங்க. ஒன் பொருள் காழ்ப்ப இயற்றியார்க்கு என் பொருள் ஏன இரண்டும் ஒருங்கு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷனத்தில் வெளியேக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கடலூர், நல்லூர். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.